வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதானம் குறித்து சிந்திக்கவிருக்கிறோம். இந்த உலக சமாதான ஆலயம் எழுப்பப்படுவதற்கு முன்பு ஆசான் அருட்தந்தை அவர்கள் தனக்குத்தானே வகுத்து கொண்ட 5 கட்டுப்பாடுகள் குறித்து நேற்று சிந்தித்தோம். எந்த ஒரு கட்டிடம் எழுப்ப வேண்டுமானாலும் அஸ்திவாரம் என்பது பலமாக இருக்க வேண்டும். அதுபோல இந்த உலக சமாதானம் என்கின்ற உயர்தரமான லட்சிய வாழ்வை மனிதகுலம் வாழ்வதற்கு அஸ்திவாரம் போல அருட்தந்தை அவர்கள் 4 அடிப்படை திட்டங்கள் கொடுக்கிறார். அதைத்தான் நாம் இன்று சிந்தனைக்கு எடுத்துக்கொள்கிறோம். நாளை முதல்தான் கவிதை பார்க்க போகிறோம். இதில் ஒரு அற்புதமான விஷயம் அருட்தந்தையே சொல்வார்கள், இந்த குழந்தைகளுக்கு நம்ம ட்ரெஸ் வாங்குகிற பொழுது பண்டிகைக்கு இந்த காலத்தில் ஒரு பண்டிகைக்கு 4 ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம். ஆனால் முன்பெல்லாம் அதிகம் வசதி இல்லாத பொழுது என்ன பண்ணுவாங்க, ட்ரெஸ்ஸு கொஞ்சம் பெரிய சைஸில் தச்சிருவாங்க அல்லது வாங்கிடுவாங்க. இந்த குழந்தை வளர்ந்தாலும் போட்டுக்கொள்வதற்கு உதவும் என்று. ஆனால் அப்போ பார்த்தா அது கொஞ்சம் குழந்தைக்கு பொருத்தம் இல்லாத மாதிரி தெரியும். அது வளர வளர தான் அந்த உடை பொருந்தி வரும். அதே போல் நம்முடைய அறிவு வளராத பொழுது, உயராத பொழுது சில திட்டங்கள் நமக்கு வியப்பை கொடுக்கும். This is practically not possible என்று நாம் அதை தவிர்த்து விடுவோம், அலட்சியப்படுத்தி விடுவோம். ஆனால் அப்படி அல்ல. நம் அறிவு உயர உயர நிச்சயமாக இந்த திட்டங்கள் இல்லாமல் மனிதகுலம் பூரண சமாதானம் ஒரு நாளும் அடைய முடியாது என்பது நமக்கு விளங்கும். சரி, முதல் திட்டம், ஒவ்வொரு கிராமமும் உயர்ந்து வர வேண்டும். அந்த கிராமங்களில் உலக சமாதான சேவா சங்கத்தை நிறுவி கிராமங்கள் தன்னிறைவு பெற்ற கிராமமாக வேண்டும். அதை அழகாக நாம் இப்பொழுது கிராமிய சேவை திட்டம் என்ற பெயரில் நம்முடைய மதிப்பிற்குரிய தலைவர் SKM அவர்கள் செயல்படுத்தி வருகிறார்கள். இது முதல் திட்டம், கிராமங்கள் தன்னிறைவு பெறுவது. இரண்டாவது திட்டம் என்பது குழந்தைகள் பொது சொத்தாகுவது. அதற்கும் உரிய ஏற்பாடுகள் கோவை மாவட்டத்தில் நாம் இப்போ செய்ய தொடங்கிவிட்டோம். மூன்றாவது திட்டம் பொருளாதாரத்தில் ஒரு மாபெரும் புரட்சிகரமான திட்டம். அதை அருட்தந்தையே சொல்லுவாங்க, அவ்வளோ சீக்கிரம் செயலுக்கு வராது, இன்னும் கொஞ்சம் காலம் ஆகும் அதற்கு. என்ன திட்டம் என்றால், இன்றைக்கு பணம் பணத்திற்கு இருக்கிற மதிப்பை ஒழித்து உழைப்புக்கு அதிக மதிப்பு கொடுக்கின்ற ஒரு புரட்சிகரமான திட்டம். நான்காவது திட்டம், இந்த உலகில் பிறந்துவிட்ட ஒவ்வொருவரும் குறைந்தது ஒரு 4 மணி நேரம் கட்டாயமாக உழைப்பை கொடுத்து அனைத்து வாழ்க்கை தேவைகளையும் பெற்று 50 வயதிற்குள் உலகம் முழுவதையும் ஒரு முறை சுற்றி வந்து இயற்கை காட்சிகளை கண்டு களிப்பதற்கு ஏற்ற வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். இவைதான் 4 மாபெரும் திட்டங்கள். இதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த உலக சமாதான திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது 200 கவிதைகள் மூலமாக. நாளை முதல் ஒவ்வொன்றாக சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.